நீ அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டிய புரிக்கிற சாமி, ஏ சாமி, நான் சாமி சாமி சொல்ல நீ என் புருஷனான ஃபீலிங்கு தான் சாமி, ஏ சாமி. நீ எதிர எதிர நடக்கையில, நீ எதிர எதிர நடக்கையில ஏழுமலையா தரிசனண்டா சாமி. நீ பக்கம் பக்கம் நின்ன அந்த பரமேஸ்வரன் போல தோண சாமி. நீ இல்லாம நான் போகும் பாத கல்லு முள்ளு குத்துதடா சாமி. ஏ சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பொக்கிரி சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பொக்கிரி சாமி. லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கல்லா நடக்கையில, லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கல்லா நடக்கையில அங்கமே அதிருதுடா சாமி. காம்பு களி வெத்தலை போட்டு கடிச்சு நீ கதப்பையில என் உடம்பு சலக்குதடா சாமி. உன் கட்ட குரலை கேட்கையில உன் கட்ட குரலை கேட்கையில என் கட்ட தொழுது சாமி. நீ சட்டை பட்ட நான் ஊத்து விட்டா சரங்கு போது சாமி. ரெண்டு குண்டு கட்டையும் சொல்லட்டும் போது தண்டவாளத்துல நண்டு இது சாமி. ஏ சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பொக்கிரி சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பொக்கிரி சாமி. புதுசல கட்டி வந்தோம் புகழ்ந்து நீ சொல்லலன்னா, புதுசல கட்டி வந்தோம் புகழ்ந்து நீ சொல்லலன்னா சேலைக்கான செலவு வேஸ்ட் சாமி. கூந்தலில சிரிக்க பூவ கொஞ்சம் நீயும் பார்க்கலனா உன் மனசு புழுங்கி போகும் சாமி. என் ஓரஞ்சாரம் தெரியும் அழகு, என் ஓரஞ்சாரம் தெரியும் அழக உத்து பாரு சாமி. நீ உத்து பார்க்கல நான் மனம் செத்து போகும் சாமி. என் அத்தனை அழகும் நீ இல்லனா, ஆத்துல கரஞ்ச பெருங்காயம் சாமி, ஏ சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பொக்கிரி சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பொக்கிரி சாமி.
சாராய குடிக்கலன்னு சத்தியந்தா செஞ்சியா.
என்ன என்ன?
சாராய குடிக்கலன்னு சத்தியந்தா செஞ்சியா.
ஆமா, அதுக்கு பெண்ண
இந்த ஊராக சிரிக்கும் முன்னே, இந்த ஊராக சிரிக்கும் முன்னே நீ உள்ள போய் படுத்துக்கையா.
அதான முடியாது.
இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா. இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா. என்ன உதச்சாரு பட்டுக்கிற என்ன தானையா. இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா. இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா. என்ன உதச்சாரு பட்டுக்கிற என்ன தானையா. என்ன உதச்சாரு பட்டுக்கிற என்ன தானையா.
அடி உடம்பு வலிக்குதுன்னு ஓல்டு மங்கு மருந்தடிச்சே. அடி பிள்ளைங்க உடம்பு வலிக்குதுன்னு ஓல்டு மங்கு மருந்தடிச்சே. நீ கோழிக்கறி சமைச்சானுதான் அடிய புள்ள, நீ வீட்டுல கோழிக்கறி சமைச்சானுதான் குமாரோட சேர்ந்து ஒரு குவாட்டர் எடுத்து நான் குடிச்சேன். அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. அடி என்ன திமிரு, என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவேன். அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவேன். ஏ
உதவக்கர உதவக்கர உன்னை கட்டி கடனு பட்டு 10 வட்டி. உதவக்கர உதவக்கர உன்னை கட்டி கடனு பட்டு 10 வட்டி.
இப்ப யார் தான் கடமடல?
ஒன்னா சிங்கமா திட்டி திட்டி, ஒன்னா சிங்கமா திட்டி திட்டி, இன்னும் அடங்கலையே இந்த புத்தி.
ம் ம்
கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க. நீ குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க.
அடி மேனி வலிக்குதுன்னு மினிக்குவாற்று ஒன்னடிச்சே. அடி பிள்ளைய மேனி வலிக்குதுன்னு மினிக்குவாற்று ஒன்னடிச்சே. அதுக்கு கோணி எடுத்து தந்து, அடிய புள்ள நீ கோணி எடுத்து தந்து எனக்கு கோபம் வர செய்யிறியே.
அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? அடி என்ன தனியா, என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போற இப்பவே வார. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போற இப்பவே வாரு. ஏய் இரு, ஏய் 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 இரு இரு இரு, இங்க வேற அதானே அவங்க பத்தி நீலாம் இரு, நீ இங்க வா, இங்க வா, இங்க வா.
இனி எம்மேல கையா
நீ ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளை தான் சார்.
ஆம்பளை என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்ற?
முத கேட்டீங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்திருக்கேன்.
இங்க வேற அதுக்கெல்லாம் ஒண்ணு கூடிக்கிடுச்சு. இப்ப நீ ஏன்
நான் ஆம்பளை இல்லையா? நான் ஆம்பளை இல்லையா கேட்கிறேன். என்ன ரொம்ப ஓவரா மிரட்டுறிய? எங்க அண்ணனை மிரட்டுறிய, சொல்லி கொடுத்து வரீங்களா?
என்ன பண்ணுவீங்க?
கேட்டு என்ன
என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
இங்க வா, இங்க வா. என்ன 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 கூட்டம் சேர்த்துக்கிட்டு இருக்கியா?
என்ன எங்க அக்கா தங்கச்சி தான் சொல்ல முடியும், வேற யார்ட்ட சொல்ல முடியும்?
குடுத்தன்னா பேசுறேன்.
இனி எம்மேல கைய வச்சாவும் மரியாதை கெட்டு போகும். இனி எம்மேல கைய வச்சாவும் உங்க மரியாதை கெட்டு போகும். இனி என் உறவோ உறவோ, இனி என் உறவோ உறவோ இத்தோட விட்டு போகும். நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன், நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன், நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன்.
கருங்காளி அம்மன் கோயில் கொண்ட வேளம்பாளையம் சீமையடி. எங்க கருங்காளி அம்மன் கோயில் கொண்ட இது வேளம்பாளையம் சீமையடி. இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள எடக்கு முடக்கா பேசுனாக்க இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள ஒன்ன வெட்டி போடு வேண்டி.
என்ன பண்ணுவீங்க?
அடி புருஷங்காரன் பக்க வந்த கைய வாங்குற, புருஷங்காரன் பக்க வந்தா கைய வாங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன். அடி புருஷங்காரன் பக்க வந்தா கைய வாங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன்.
எதுக்கும் ஒரு உண்டு இனி பொறுத்தா நானும் உண்டு.
என்ன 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 என்ன
எதுக்கும் ஒரு அளவு உண்டு இனி பொறுத்தா நானும் உண்டு.
அப்படி பொறுக்காம என்ன பண்ணுவீங்க?
எடுத்தாடி
என்னவா இருக்கும் குமாரு?
கோட்டில் இருக்கு.
குவார்டர் மட்டும் இல்ல மாமா, ஆஃப் ஃபுல்லு கட்டிங்கு ஓல்டு மங்கு சாராயம் ரம்மு ஜிம்மு விஸ்கி பிராந்தி 10,000 5,000 மாருதி நெப்போலியன் 18 48 எல்லாமே உங்களுக்கு தான். வேணுமா?
ஏம்மா குடிக்கிற எனக்கே இவ்வளோ பேர் தெரியலையே, உனக்கு எப்படிம்மா தெரியும்?
இதான் என் வீட்டுக்காரர் தினமும் குடிக்கிறாரு. பார்த்து பார்த்து மனப்பாடமாய் போச்சு. ஆமா,
சரி குமார், யாரு கொடுப்போம்? இந்த பிள்ளை இங்கே வா, இங்கே வா. நீ என்ன கொடுத்தாலும் சரி, ரொம்ப சோர்ந்து போய் சோர்ந்து போய் உட்காந்துருக்கேன். என்ன கொடுத்தாலும் சரி, மொத்த சரக்கையும் அந்த ஒத்தாலும் கட கடன்னு குடிப்பேன். அதனால என்ன கொடுத்தாலும், சரக்கை கொடுத்தாலும் சரி, வேற என்னத்தை கொடுத்தாலும் அவனுக்கே கொடுக்கல.
எடுத்தாடி விளக்க மாத்த
குடிகார ராஸ்கோல். குடிக்கலாமா? குடிக்கலாமா? குடிக்கலாமா செல்வா? குடிக்கலாமா குமார்? குடிக்கலாமா? குடிக்கலாம். கை குடி. அவங்கெல்லாம் பயப்படுறாங்க. குடிக்கலாம். ஏன்னா நல்லதுனா குடிக்கிறோம், கெட்டதுனா குடிக்கிறோம், கல்யாண நாள் குடிக்கிறோம், பிறந்த நாள் குடிக்கிறோம், திருநா தேவைன்னு குடிக்கிறோம். மாப்பிள்ளை மனசே சரில்லடா வாடா போய் தண்ணி அடிப்போம்னு கவலையாக இருந்தாலும் குடிக்கிறோம். மாப்பிள்ளை பாஸ் பண்ணிட்டே வேலை கிடைச்சிருச்சு வாடா பார்ட்டின்னு சொல்லி சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கிறோம். குடிக்கலாம், தப்பு இல்லை. குடிக்கலாம், தப்பு இல்லை. குடிச்சிட்டு அக்கம் பக்கத்துலையும் இப்படி வீட்டுலையும் போய் சண்டை போட்டா தான் தப்பு. அப்படி சண்டை போடுற வீட்டில் மட்டும் இப்படி தீர்வா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி,
எடுத்தாடி விளக்க மாத்த இனி இழுத்து ஊரே நானு ரெண்டு. வாய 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 தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு, வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு.
அடி உம்மேல சத்தியமான ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
இப்ப என்ன பண்ணுவீங்க? முத சேர்த்து குடிச்சீங்கன்னா இப்ப என் தங்கச்சி கேக்குறா பாருங்க,
இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் இப்போ உங்களுக்கு தெரியாம போயிட்டு வருவோம்.
அடி உம்மேல சத்தியமா நான் ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
எங்க
குமாரு பை
எங்க வழிக்கு வந்தீங்களா? எங்க வழிக்கு வந்தீங்களா? எங்க வழிக்கு வந்தீங்களா?
அதுக்கு தான் சொன்னாங்க, கல்லானாலும் கடுக்கு புல்லல்.
கல்லானாலும்
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
அவன் அந்த அளவுக்கு தெரியாது, அது போதையில் இருக்கான் தெரியாது.
ஆமா
அடி உன் மேல சத்தியமான ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
சரி.
குமாரு பைய ஓசியில கொடுத்தாலும், குமாரு பைய ஓசியில கொடுத்தாலும் நான் உண்மையில குடிக்க மாட்டேன். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என ஏத்துக்கடி நான் பாவம்.